Today we had an opportunity to hear your thoughts, and this will surely be going to encourage us in our future events, sir. Thank you. As they say, success is not final, failure is not fatal. It is the courage to continue that counts. Now I request our Anupparpalayam branch manager, Mr. Venkatesan sir, to give his felicitation to our team.
அனைவருக்கும் வணக்கம். எங்கப்பா சவுண்ட காணுமேப்பா? வணக்கம். சரி, ஓகே. இல்லை, இப்போ பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? எல்ஐசி மேனேஜரை கூப்பிட்டு வச்சு பேச சொல்றதுல, அதுவும் இவர் சொல்லிட்டாரு, பிசினஸை பற்றி பேசாதீங்க. எனக்கு நம்ம ஆளுங்களுக்கு எல்ஐசி மேனேஜர் மட்டும் கூப்பிட்டு பேச சொன்னா பிசினஸை தவிர வேற எதுவும் பேச மாட்டேன். எனக்கு நான் என்னடா பண்றது? சரி, அப்ப அதான் யோசனை. விளையாட்டு ஒன்று கொடுத்தாரு பாருங்க. விளையாட்டு கொடுத்தாருல, அந்த டிக் அடிக்கிறது. நானும் சேட போற ஏதோ ஒன்று ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு ஆரம்பிச்சேங்க. அந்த அதுலயே பாருங்க, கடைசியில் எல்ஐசி தான் கொண்டு வந்திருக்கிறாரு. அட, ஒரே மாதிரி சீட்டு தானே எல்லாருக்கும் கொடுத்தாரு. ஒரே சீட்டு தானே எல்லாத்துக்கும். சீட்டு மாறி இருந்ததா? அளவு எல்லாம் ஒன்று தானே. கட்டம் மூணு கட்டம் தான் எல்லாருக்கும். அந்த மூணு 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 லைன், மூணு ரோ. அதாவது என்ன சொல்ல வரோம், ஒரே வயசுள்ள ஒரே மாதிரியான நபர்கள் கொடுத்தாலும் கூட அவன் எப்ப சாவான்னு யாருக்கும் தெரியாது இல்லையா? அதானே நம்ம பிழைக்கிறதுக்கான வழியா? அதானே, அதானே. அப்போ யார் எப்படி இருந்தாலுமே கூட, ஒரே மாதிரியான நபர்களே இருந்தாலும் கூட, நம்ம வாணிகங்கிறது அங்கிருந்து ஆரம்பிக்குது இல்லையா? அதை வச்சுதான் நம்ம. ஆனா ஒவ்வொரு கட்டமும் டிக் அடிக்க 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 பார்த்தா எவனும் டிக் அடிக்கல. அந்த மாதிரி இப்போ அது எனக்கு கொடுத்ததுல எதுவுமே டிக் ஆகல. அப்போ வாழ்க்கையில அந்த கட்டம் என்பது பூர்த்தி ஆகிற போது என்ன ஆகுது? வேலை இல்லை. கட்டம் பூர்த்தி ஆகிற போது முடிஞ்சு போகுது. அது முடிஞ்சு போனா நம்ம வெற்றி பெறோம். ஆனா பாரியா, ஒரு கட்டம் பூர்த்தி ஆச்சுன்னா நம்ம வெற்றி பெற்றுட்டோம். அப்போ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அங்க முடிகிற போது நம்ம அங்க போய் நிக்கிறோங்க. நம்ம அங்க போய் நிக்கிறோம். அது அப்போ அந்த மாதிரியான ஒரு குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை நிலைநிறுத்தக்கூடியதுதான் நாம். அந்த நம்பிக்கை முதல்ல நமக்கு இருக்கணும். கரெக்டா? நமக்கு இருக்கணும்ல. அதை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில எப்பவுமே எல்லாத்துக்கும் இருக்குங்க. ஏங்க, ஓடுறவன் வந்து கீழே விழறது இல்லையா? விழத்தாங்க விழுவான். வாழ்க்கையில வெற்றி தோல்விங்கிற சகஜங்க. வெற்றி மட்டும்தான் இருக்கணுமா? காசுல ரெண்டு பக்கம் இருக்குல்ல, சுண்டி விடுறோம்ல, ஹெட்டு டெய்லும் கேட்கறோம்ல, ஹெட்டு விழுந்தா வெற்றி, டெய்லி விழுந்தா தோல்வி, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாம கேட்கறது கிடைக்கணும்னு நினைச்சா எப்பவுமே நம்ம கேட்கறது கிடைக்காது. கிடைக்காமையும் போகலாம். அதுவும் ஒரு பாட்டு தானே.
ஹெட்டு வேணும், நான் கேட்கிறேன். ஆனா அந்த டெய்ல் விழுந்துருச்சு. அதுவும் ஒரு பார்ட்டு தானே. தோல்வி என்பது என்னது? என்னதுப்பா? நம்ம வாழ்க்கையில ஒரு பார்ட்டு கூடவே தான் வரும். எப்பவும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணுமா? அந்த மாதிரி இருந்தோம்னா நம்ம எப்பவுமே அப்புறம் தோத்து தான் போவோம். அதனால தோல்விங்கிறது ஒரு பார்ட்டு, அதுவும் கூடவே தான் வரும், அதுவும் கூடவே தான் வரும். அதை நம்ம அப்பதான் நமக்கு தெரியும் வெற்றிங்கிறது என்னன்னு. எல்லாத்தையும் பரம வேப்பமா நிழலே வந்து கேட்டா நமக்கு வெயில பத்தி தெரியுமா? வெயில போய் சுத்திட்டு வந்து அங்க உட்கார்ந்தா ஆஹா அப்பாடான்னு தெரியும். அந்த சுவையை நாம் அறியணும் அப்படின்னா தோல்வி நம்ம படணுங்க, தோல்வி அடையணும். தோல்வி அடைய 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 நம்ம மனசு என்ன ஆகும்? ஜெயிக்கணும்டா, ஜெயிக்கணும்டா, இந்த ஜெயிப்பண்டா இல்லையா? தோணணும்ல, வேணும்ல. ஆனா ஒரு எக்ஸாம் எழுதி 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 தோத்துக்கிட்டே இருந்தாதான் ஜெயிச்சே ஆகணும் தான் வரும். அந்த வெறி நமக்கு வரணுங்க. அதுதான் உணர்ச்சி. அதான் நான் பொதுவாக எப்பவுமே சொல்லுவேன், முட்டையை வெளியில இருந்து உடைச்சா ஆம்லெட்டுங்க, உள்ளாந்து வரணும். எதுவுமே என்னது உள்ளாந்து வரணும். ஏன் உள்ளாந்து வரணும்? இவரு ஐயோ நீ ஒரு கார் வாங்குனீங்க அதுக்காக ஓடியா இவரு சொல்லி, ஏன் கார் வேண்டாம் நான் பஸ்ஸில் போறேன் இல்லையா? அப்படிதானே. அவன் கார் வாங்கிட்டான்டா, நான் வாங்கணும், அந்த இது எனக்குள்ள வரணும் இல்லையா? வாங்குங்கள. அப்ப வந்த பிறகு நாம ஓடுவோம். அதை விட்டு நீ நல்லா பணம் சம்பாதிச்சேன்னா நல்லா வீடு கட்டலாம், நல்லதா அந்த மாதிரி 2 மாடி வீடு, கூட ஒரு காரு இல்லையா, அதை வச்சுக்கிறதுக்கு ஒரு ஆளு, இதெல்லாம் வரும்டா அப்படி. அது பத்தாதுங்க நமக்கு. அது எல்லாமே வந்து எந்த ஒரு வேகமும் உனக்குள்ளிருந்து தான் வரணும். நம்பிக்கை என்பது நமக்குள்ளாந்து வரணும். சும்மா வெளியில இருந்து எவனோ விதைப்பதல்ல, தூங்கும் போது காண்பதல்ல கனவு இல்லையா? ஏபிஜே அப்துல் கலாம் சொன்னார் இல்லையா, விழிச்சிட்டு இருக்கும்போது காணணுங்க. டேய் நான் வாங்குவேன்டா, நான் வாங்குவேன்டா காரு, இவர் என்ன வீடு கட்டிருக்க, இவரை விட 2 மாதிரி நான் கட்டுறேன் இல்லையா? அந்த ஒரு உணர்வு என்பது அந்த வெற்றியை ரசிச்சு பார்க்கணுங்கிற அந்த மனசு, அதெல்லாம் ஆசை வரணும். அதுதாங்க வாழ்க்கையில வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் பாடமே அதுதான்.
இல்லையா? சொன்னார் இல்லையா? 500 ரூபா நோட்டை எப்படி போட்டாலும் 500 ரூபா நோட்டு தான் இல்லையா? அந்த நோட்டை எடுக்கணுங்கிற அந்த வெறி நமக்கு வரணும். அந்த வெறி நமக்கு வரணும். அது வந்துட்டா அப்புறம் என்னங்க இது பிசினஸ்? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அதை பத்தி பார்க்கவே வேண்டாம். நான் பொதுவா சொல்றேன், பொதுவா எப்பவுமே சொல்வது உண்டு, முகவர்கள் வந்து அவங்கவுங்க ஆசைப்பட்டு வேலை செய்யணும். சும்மா ஏபிஎம் கேட்கிறாருப்பா, நாளைக்கு கிரீன் சேனல் டே 2 பாலிசி கொடுப்பா, 2 பாலிசி கொடுப்பா, அதுக்காக கொடுக்கறது. 2 பாலிசி கொடுத்தா அவர் டார்கெட் அச்சீவ் ஆவார், அவர் ப்ரொமோஷன்ல போவாரு, எனக்கு என்ன கிடைக்குது இல்லையா? அது இதான் நம்ம கேள்வி. ஆனா அந்த 2 பாலிசி கொடுக்கணும்னா எனக்கு என்ன கிடைக்குது? என்ன கிடைக்குது தெரியாது. அதை பத்தி நம்ம யோசிக்கிறது இல்லைல்ல. 2 பாலிசி கொடுத்தா ஆடா பிரான்ச்சுக்கு நம்ம அவர் 2 பாலிசி வாங்கி போறாருப்பா அந்த மாதிரி நினைக்கிறதுனால தாங்க போகுது. அந்த 2 பாலிசி கொடுக்கறது மூலமா ஒரு வாரம் மட்டுமா கேட்க போறாரு, அடுத்து 15 நாள் கழிச்சு இன்னொரு தடவை கேட்பாரு 2 பாலிசி கொடுன்னு. 2 பாலிசி, 2 பாலிசி, 2 பாலிசி கொடுத்துட்டே இருக்கும்போது என்ன ஆகுதுங்க எனக்கே தெரியல. திடீர்னு பார்த்தா போன வருஷம் வந்து 20,000 ரூபாய் வாங்கிட்டு இருந்தேன் கமிஷன் மாசம் மாசம், இந்த மாசம் 35,000 ரூபாய் வாங்குறேன். வாங்கம்மா, இதுதானே வளர்ச்சி, இதுதானே வளர்ச்சி. 35,000 வாங்கிட்டு இருந்தா அதே 50,000 வாங்கிட்டு இருந்தா அப்ப நமக்கே தோணும் 50 1 லட்சம் பண்ணிடலாமே, வருமில்ல, ஒரு லட்சம் பண்ணலாம். அப்ப அந்த மாதிரியான ஒவ்வொரு நிலை நாம பிக்ஸ் பண்ணுங்க. நான் ஃபிக்ஸ் பண்ணுங்க எனக்குள்ள. சும்மா யாரோ ஒருத்தர் சொல்லி அவரு பாலிசி கொடுன்னு கேட்டு பிரீமியம் கொண்டு வான்னு சொல்லி ஒரு போட்டியை வச்சு அதுக்காக வேலை செய்யறதா வேலை? அதாங்க வேலை. நான் வீடு கட்டணும்யா, நான் கார் வாங்கணும்யா, நான் சமூகத்துல நல்லா இருக்கணும். எப்படி இருக்கணும் இல்லையா? சமூகத்துல நான் நல்லா இருக்கணும், காலை தூக்கி விட்டு போகணும், காலை தூக்கி விட்டு. அதுக்காக வேலை செய்யுங்க. அப்ப அப்படி நாம செய்யற போது என்ன ஆகும்? இங்க என்ன போட்டின்னு எனக்கு தெரியாது. அது பிரீமியத்துக்கான போட்டியா, பாலிசிக்கான போட்டியா, நம்பருக்கா, எதுவும் எனக்கு தெரியாது. ஆனா எல்லாத்துலயும் என் பேர் ஃபர்ஸ்ட் இருக்கும். எல்லாத்துலயும் என்ன இருக்கும்? ஆமா, ஃபர்ஸ்ட் என் பேர், என் பேரே வச்சுக்கிறேன், வெங்கடேசன் பேரே வச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆள பாரியா என்ன, அது கூட ஏபிஎம் தான் கூப்பிட்டு சொல்லுவார், வெங்கடேசன் நீ தான் ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் இந்தா போ. அதுக்கு ஒரு டப்பா. அதாவது நம்ம அந்த பரிசு மதிப்பை பார்க்கக்கூடாது. நான் டப்பா நான் சொல்றேன், அது வந்து அது கேவலமானது அல்ல. அந்த டப்பாவுக்கு பின்னால் இருக்கக்கூடிய மதிப்பு, அதைத்தான் நான் சொல்றேன்.
எல்ஐசியில் பரிசு பார்த்தேன். ஆனா இன்னைக்கெல்லாம் பரிசு மாறிடுச்சு. இன்னைக்கெல்லாம் பரிசு மாறிவிட்டது. ஃபர்ஸ்ட் எல்லாம் என்னது, ஒரு டப்பா, டிஃபன் பாக்ஸ், தட்டு, இந்த மாதிரி. அந்த தட்டோ டிஃபன் பாக்ஸோ அது அல்ல, அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மதிப்பு இல்லையா? நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வாரமும் அந்த டிஃபன் பாக்ஸ் வாங்கி அங்க வைக்கிற போது அடுத்த வருடம் என்னுடைய கமிஷன் 15,000 ஜாஸ்தி ஆகுது மாசத்துக்கு. அதுதான் அங்க முக்கியம். இப்படியாக நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு அடியாக முன்னேறி முன்னேறி செல்ல செல்ல அதுதாங்க நம்ம கொண்டு போய் சேர்த்தும். அதுதான் நம்மளை ஒரு நிலையான இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்துது. அந்த வெற்றியை மிக அருமையாக கொண்டு வந்து இந்த மாதிரியான இந்த சங்கமம் மாதிரியான நிகழ்ச்சி, அதுல நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்றோம். வெறும் முகவரை கூப்பிட்டு வச்சு எப்போ பிஎம் கூப்பிட்டு நீ இதை பண்ண அதை பண்ண அப்படி சொல்வது அல்ல. அந்த வெற்றியை, முகவர் அடைந்த வெற்றியை அவங்க குடும்பத்துக்கூட பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இல்லையா? இங்க குழந்தைங்களாம் வந்து அப்ப நல்ல ஒரு இது பண்ணாங்க இல்லையா, ஒரு ப்ரோக்ராம். அது எதற்கு? அப்ப அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன். அந்த ரெகக்னிஷனை அந்த குழந்தையில இருந்தே கொடுக்கணும். அந்த மாதிரியான உணர்வுகள் ஒரு முகவர் நாம் செய்யக்கூடிய நம்ம செய்யும் போது இந்த மாதிரியான அதை ரெகக்னைஸ் பண்றாங்கிற எண்ணம் அது நம்மை மேலும் செய்ய வைக்கும். அந்த மாதிரியான மேலும் மேலும் நம்முடைய எல்லாமே நம்முடைய உள் உணர்விலிருந்து உள்ளத்திலிருந்து வருகிற போது நாம் அடைகின்ற வெற்றி என்பது நீண்ட காலத்துக்கு, நீண்ட கால வெற்றி என்பதுதான் நிலைத்திருக்கக்கூடிய வெற்றி. அந்த வெற்றி எப்பொழுதும் உங்களுடைய அணிக்கு சேர வேண்டும் என்று வாழ்த்தி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.